Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையெல்லாம் இருக்கட்டுங்க. இந்த அத்தியாயத்திலிருந்து 37வது அத்தியாயம் வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம் நண்பர்களே. அதனால எதுக்கும் நான் பொறுப்பில்லைன்னு இப்பவே சொல்லிக்கிறேன். ஏன்னா உயிர் முக்கியம் இல்லையா? கடைசியில கத்திய தூக்கிட்டு வரக்கூடாது, சொல்லிப்புட்டேன் இப்பவே. சரி, கதைக்கு போலாமா? ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 32. ரோஜாவை அறையில் தூக்கி வந்து படுக்க வைத்து விட்டு சென்றதும் சில நிமிடங்களில் ரோஜாவின் கைகள் தேவ் படுக்கும் இடத்தில் துளாவி பார்க்க அங்கே தேவ் இல்லை என்றதும் நன்றாகவே கண் விழித்திருந்தாள். எங்கே போனார் என பார்க்கலாம் என எண்ணித்தான் அவள் அறையை விட்டு வெளியே வந்தாள். அப்போதுதான் ஒரு அறையில் தேவின் குரல் சத்தமாக ஒலிக்க, ஏன் ருத்ரன் இப்படி கத்திட்டு இருக்காரு என பயந்துதான் அவள் அந்த அறையை நோக்கி சென்ற நேரத்தில்தான் தேவ் தன் மனையால் எந்த காலத்திலும் ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது என்பதை தீரன் கீர்த்தியிடம் கூறியிருக்க ரோஜாவின் காதிலும் அந்த வார்த்தைகள் நன்றாக தெளிவாகவே விளங்கியது. ரோஜாவிற்கு நெஞ்சில் யாரோ ஈட்டி வைத்து தைத்தது போல் இருந்தது அந்த வார்த்தைகளை கேட்டு. அப்போதுதான் தேவ் அவளை பார்த்து அவள் அருகில் வந்தது. அம்மோ என அழைக்கப்பட்ட அழைப்பு எதுவும் அவள் காதில் விழவே இல்லை. கண்கள் இருட்டிக்கொண்டு அவன் மீதே மயங்கியிருந்தாள். அம்மோ அம்மோ என கத்திக்கொண்டே அவன் அவள் கன்னத்தை தட்ட உடலில் உணர்ச்சி இல்லாதவளாக மரக்கட்டை போல் படுத்திருக்க அதில் பயம் கொண்டான் தேவ். சூழ்நிலை கருதி சற்றும் தாமதிக்காமல் தீரன் அசோக்கிற்கு கால் செய்து வர வைத்தான். கீர்த்திக்கு ரோஜாவின் நிலையை பார்த்து துடித்துதான் போனாள். சற்று நேரத்தில் அசோக் வந்து அவளை பரிசோதிக்க தேவ் கொஞ்சம் கூட அமைதியாகவே இல்லை. அசோக், உடனடியா மருத்துவமனை அழைத்து போலாமா என தேவ் மிகவும் பதட்டமாக காணப்பட அவனை அமைதிப்படுத்தவே போதும் போதும் என்றாகிவிட்டது அசோக்கிற்கும் தீரனுக்கும். அவளை பரிசோதித்த அசோக் தேவ் அருகில் வந்து, she's all right now Dev, no more worries. நான் அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் தூங்கட்டும், காலையில அவ எழுந்திரிச்சிருவா. Now she is fine. What happen Dev, எதுக்காக ரோஜா மயக்கம் போட்டா என அசோக் கேட்க, அசோக் கேட்ட கேள்விக்கு தேவ் எந்த பதிலும் கூறாமல் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு அகல தீரன் தான் அசோக்கிற்கு நடந்ததை கூறினான். தேவ் அருகில் சென்ற அசோக் அவன் தோளை தொட்டு திருப்பி, உன்கிட்ட பல முறை இதை பத்தி பேசியிருக்கேன், ரோஜா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடு சொல்லிடுன்னு கேட்டியா நீ? இன்னைக்கு பாரு அவ எப்படி வாதி வதங்கி படுத்திருக்கான்னு என அசோக் சற்று கோபமாகவே கேட்க, என்ன எப்படி ரோஜாவின் முன்னாடி நின்று உனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்ல சொல்ற என கோபமாகவே தேவ் கேட்டிருந்தான்.
இப்ப கூட அவ எப்படி தாங்கினாலோ அப்படிங்கிற பயம்தான் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அவ கண் விழிக்க வர என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது என பேசியவனை கண்டு அங்கிருந்த மூவரும் கவலையோடு பார்த்து கொண்டே இருந்தனர். சற்று நேரத்தில் அசோக்கும் சென்றுவிட தீரனும் கீர்த்தியும் இங்கேயே ரோஜா கண் விழிக்கும் வரை தங்கி விடுவதாக கூறி இரவு தங்கிவிட்டனர். தேவ் மட்டும் ஒரு நிமிடம் கூட கண்கள் மூடாமல் அவள் அருகிலேயே அவளின் தலையை ஆறுதலாக தடவிக்கொண்டே அவளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். காலை 5 மணி அளவில் கண் விழித்தாள் ரோஜா. கண் விழித்தவள் நேராக கண்டது இரவெல்லாம் தூங்காமல் கண்கள் சிவந்திருந்த தேவைத்தான். ரோஜாவின் முகத்தை நேருக்கு நேராக அவனால் பார்க்கவே முடியவில்லை. அம்மோ, இப்ப எதுவும் பேச வேணாம், எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் கொடு, எல்லாத்தையும் சொல்றேன் என அவளை எதுவும் பேச விடாமல் செய்தவன் இடுப்பில் மூடியிருந்த சேலையை விலக்கி அவளின் வெற்றிடையில் தலை வைத்து அழுத்தி முகம் புதைத்து அப்படியே தூங்கி போனான். ரோஜா கண் விழித்தாலே தவிர ஊசியின் வீரியத்தால் தன் வயிற்றில் படுத்திருந்தவனின் தலையை அளந்து பிடித்து கொண்டு அவளும் அப்படியே உறங்கி போனாள். காலை 9 மணியளவில் தன் கண்களை பிரிக்க முடியாமல் கடினப்பட்டு திறந்தாள் ரோஜா. அவள் எழ முடியாமல் ஏதோ ஒரு பாரம் அவளை தாக்க என்னவென்று பார்த்தவளுக்கு தேவ் அவள் இடையே கட்டிக்கொண்டு தூங்கிக் கொண்டு இருந்தான். இரவு நான் கேட்டதெல்லாம் கனவாக இருக்கக்கூடாதா என நினைத்தவள் அடுத்த நிமிடமே இல்லை, உண்மைதான் என நினைத்து ரோஜா அழ அவளின் கண்ணீர் தேவின் கன்னத்தில் பட்டு தெரித்தது. அந்த கண்ணீரின் நேரத்தில் கண் விழித்தவன் எழுந்து ரோஜாவை பார்க்க அப்படியே பதறி போனான். அம்மோ அழாதடி, என்னால தாங்க முடியாது என அவள் எவ்வளவு கூறியும் அவள் அழுகை மட்டுப்படவே இல்லை. அவளை ஆறுதலாக அணைத்து கொண்டான். சிறிது நேரத்தில் அவளை தேற்றியவன் குளியல் அறைக்கு அழைத்து சென்று அவள் ஃப்ரெஷ்ஷாகி வரும் வரை அருகிலேயே அவளுக்கு உதவியாக இருந்தான். அவள் மனதில் பாரம் அழுத்த தேவிடம் எதுவும் பேசவில்லை. சற்று நேரத்தில் ரோஜாவை அறைக்கு அழைத்து வந்தவன் அவளை கட்டிலில் உட்கார வைத்து அவள் அருகிலேயே அமர்ந்து 4 வருடத்துக்கு முன்னு விபத்து நடந்த போது அவளால் குழந்தை பெற்றுக் கொள்ள முடியாததையும் அதற்கு பிறகு அவன் எத்தனையோ மருத்துவரை அவளுக்கு தெரியாமலேயே பரிசோதத்தையும் கூடி முடித்தான். அந்நேரம் தீரனும் கீர்த்தியும் அவர்கள் அறைக்கு வந்து சேர்ந்தனர். எல்லாவற்றையும் அதுவரை அமைதியாக கேட்டு முடித்தவள் தேவை பார்த்து, ருத்ரா, குழந்தை பெத்து கொள்ள முடியாத தகுதி இல்லாத இந்த மலடி உன் வாழ்க்கையில வேண்டாமே ருத்ரா என ரோஜா சொல்ல, ரோஜா கூறியதில் தீரனும் கீர்த்தியும் அதிர்ச்சியாக எழுந்து நிற்க, தேவோ கண்கள் சற்று கலங்க எழுந்து வந்து அவள் அருகிலேயே கீழே அமர்ந்து அவளின் மடியிலேயே படுத்து, இப்படியெல்லாம் பேசாதடி, என்னால தாங்க முடியாது, நமக்கு யாருமே வேண்டாமோ, உனக்கு நான் எனக்கு நீன்னு எப்பவுமே இருந்துடலாம் என அவன் எவ்வளவு கூறியும் அடுத்ததாக வேறு விதமான வார்த்தைகளை தேவிடம் கூறியிருந்தாள்.
அவனை தன் மடியிலிருந்து பிரித்து அவள் எழுந்து நிற்க அவனும் எழுந்து அவளை தோளோடு அணைக்க போகும் சமயம் அவன் கையை தடுத்தவள், ருத்ரா நான் உன்கிட்ட ஒன்னு கேட்பேன், எனக்காக செய்றியா என ரோஜா கேட்க, அம்மோ நீ என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்யறேன், இது போல மட்டும் அமைதியா பேசாத, எனக்கு ஏதோ போல இருக்கு, என் பழைய அம்மாவா நீ மாற நான் என்ன செய்யணும் சொல்லு என அவன் கேட்க, பிரம்மை பிடித்தவள் போல, ருத்ரா இந்த மலடி உனக்கு வேண்டாம், ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டு குழந்தை பெத்து என அவள் சொல்லி கூட முடிக்கவில்லை. ரோஜா என கத்தி அவனின் கைகள் உயர்ந்திருந்தது அவளை அடித்து விடும் நோக்கத்தோடு. ஆனால் அவன் அதை செய்யவில்லை. அப்படியே அந்தரத்தில் அவன் கைகள் நின்று கொண்டு இருந்தது. தீரனும் கீர்த்தியுமே தேவை பார்த்து அதிர்ந்துதான் நின்றனர். ஆனால் இதற்கு காரணமான ரோஜாவோ எந்த உணர்ச்சியும் இன்றி அவனை பார்க்க கையை மெதுவாக இறக்கியவன் அவளை பார்த்து என்னடி பேசுற என்று கத்தியவன் சுற்றம் மறந்து தன் சட்டையை தன் இரு கை கொண்டு கலட்ட கூட நேரம் இல்லாது கிழித்தவன் அவன் நெஞ்சில் கை வைத்து, இந்த பேரை அழிக்க சொல்றியா, அது இந்த ஜென்மத்துல நடக்காது என்று கூற, அப்போதுதான் தீரன் அவன் நெஞ்சில் ரோஜா என எழுதியிருந்ததை பார்த்து வியந்தான். இந்த அளவு ஒருத்தியை உயிராய் நேசிக்க யாராலும் முடியாது என தேவை பற்றி உயர்வாய் நினைத்தான். ரோஜாவின் கன்னத்தை பற்றி அவன், இந்த பெயரையும் அழைக்க முடியாது, உன்னை சுமந்துட்டு இருக்கிற என் நெஞ்சமும் மாறாது, என் உயிர் இருக்கும் வர என் வாழ்க்கையில உன்னை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் கிடையாது, வேறு எந்த பொண் மீதும் என் நிழல் கூட படாது என கூறி முடித்தவன் தீரன் கீர்த்தி இருந்ததையும் மறந்து அவளை இழுத்து இறுக்கமாக அணைத்து கொண்டு, இனிமே இப்படியெல்லாம் பேசாதடி என மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே அவள் கண்களிலிருந்து தன்னையும் அறியாமல் நீர் வர அது ரோஜாவின் முதுகை நனைத்தது. ரோஜா அவனை அணைக்கவும் இல்லை, விலக்கவும் இல்லை. சற்று நேரத்தில் அவனாகவே விலகி வெளியில் சென்றான். ரோஜா அப்படியே சிலை போல அதே இடத்தில் நின்று கொண்டு இருந்தாள். வெளியில் சென்றவன் ஒரு இடத்தில் நின்றிருக்க அவன் தோளை ஆதரவாக தீரன் தொட உணர்ச்சி இல்லாதவனாக திரும்பி தீரனை நோக்கினான். வேற கல்யாணம் பண்ணிக்கணுமா, முட்டாள் போல என்னெல்லாம் பேசிட்டா பாத்தியா தீரா என அவனிடம் குமுற, அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இரண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பே உங்களை என்னைக்கும் பிரிக்காது. ஒரு ஆண் மகனா ஒரு கணவனா சொல்றேன், உங்க அளவுக்கு மனைவி மீது இவ்வளவு காதல வைத்திருக்கும் ஒருவனை நான் பார்த்ததே கிடையாது என தேவிற்கு அவன் எவ்வளவு ஆறுதல் கூறினானும், என் உயிரே அவதான் தீரா, அவ என்ன பேசியிருந்தாலும் நான் அவளை அடிக்க கையை ஓங்கி இருக்க கூடாது என சொல்லிக்கொண்டே அவன் கையை அருகில் இருக்கும் கண்ணாடி பலகையில் குத்த போகும் சமயம் தீரன் அவன் கையை தடுத்து பிடித்திருந்தான். அண்ணா என கத்தி அவன், இப்படியெல்லாம் செய்யாதீங்க, ரோஜா தான் ஏதோ தவறா பேசுறான்னா நீங்களும் இப்படி செய்யலாமா என அவனை ஆறுதல் படுத்தி கொண்டிருந்தான்.
உள்ளே ரோஜாவிடம் கீர்த்தி, ஏன் ரோஜா இப்படியெல்லாம் பேசின? அண்ணா எப்படியெல்லாம் துடிச்சு போனாரு பாத்தியா? உன்னை போல யாருக்கும் இப்படி ஒரு கணவர் கிடைக்க மாட்டாரு. இத்தனை வருஷங்களா அவருக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுத்த நீ இப்போ வேதனைப்படுத்தலாமா என கீர்த்தி ரோஜாவை பார்த்து கேட்க, அதுவரை அமைதியாக இருந்த ரோஜா கீர்த்தியை கட்டி அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். ருத்ரன் கண்ணில் சிறு தூசி பட்டால் கூட என்னால தாங்க முடியாத கீர்த்தி. அப்படிப்பட்ட நான் இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் ருத்ரன் தான். என்னால அவருக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்காம இருப்பதை எப்படி என்னால பார்த்துட்டு இருக்க முடியும் என சொல்லிக்கொண்டே அழுது கொண்டே இருந்தாள். இதையெல்லாம் வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த தேவ் ரோஜா சொன்ன சொல்லில் மனம் அப்படியே சுக்கு நூறாய் உடைந்து போனது. இப்போதைக்கு அவளிடம் எதுவும் பேச வேண்டாம் என நினைத்தவன் அறைக்குள் சென்று கீர்த்தியிடம் பேசுவது போல், மேரியம்மா மீதும் என் மீதும் சத்தியம் செஞ்சிருக்கான் உன் ஃப்ரெண்டு, என்னை விட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் போக மாட்டேன்னு. அந்த சத்தியத்தை காப்பாத்துவான்னு நினைக்கிறேன். நான் ஆபீஸ் போறேன், நீயும் அவளும் வந்து சேருங்க. அந்த ப்ராஜெக்டை நான் தான் முடிப்பேன்னு ஒத்த கால நின்ன அல்லவா, அதை முதல்ல செய்ய சொல்லு என கூறியவன் அந்த இடத்தை விட்டு வேகமாக அகன்றான். வெளியில் வந்தவன் தீரனிடம், ரோஜாவை எப்படியாவது நீயும் கீர்த்தியும் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வாங்க என கூறியவனை, அண்ணா நீங்க சாப்பிடலையா என கேட்க அவன் உதட்டை வளைத்து சோகமாக சின்ன புன்னகை ஒன்றை உதட்டிவிட்டு கம்பெனியை நோக்கி சென்றான். பாவம் தீரனுக்கு தெரியவில்லை ரோஜா அன்பாக அருகிலிருந்து உணவு கொடுக்காமல் அவன் உண்ணமாட்டான் என்று. கீர்த்தி ரோஜாவை கட்டாயப்படுத்தி உணவு மேஜையில் அமர்த்தி உணவை அவளுக்கு பரிமாற அந்த உணவையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு தெரியும் தேவ் சாப்பிடாமல் தான் சென்றிருப்பான் என்று. கீர்த்தியிடம் திரும்பிய ரோஜா, நீயும் அண்ணனும் சாப்பிடுங்க, நான் ஆபீஸ் போய் சாப்பிட்டுக்கிறேன் என்று கூற அவளும் சரி என ஆமோதித்தாள். தன் முதலாளி விருது வாங்கியதை கொண்டாட நினைத்த ஊழியர்கள் கம்பெனியில் சிறு ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்திருந்தனர். தேவிடம் அனுமதி பெற்றுதான் இதையெல்லாம் செய்து கொண்டு இருந்தனர். ரோஜாவும் கீர்த்தியும் கம்பெனிக்குள் வர கம்பெனி முழுவதும் அழகழகான வேலைப்பாடுகள் செய்து இருக்க ரோஜாவிற்கும் அப்போதுதான் ஞாபகம் வந்தது. ஜெர்மனி செல்லும் முன்பே இதை பற்றி ரோஜாவிடம் கூறியிருந்தான் தேவ். சற்று நேரம் அங்கு வேலை செய்யும் அனைவரையும் ஒரே இடத்திற்கு வருமாறு செய்ய அனைவரும் ஆட்டம் பாட்டம் என கொண்டாடி கொண்டு இருந்தனர். அதையெல்லாம் ரோஜா வேடிக்கை பார்த்திருக்க தேவ் ரோஜாவை பார்த்து கொண்டு இருந்தான். திடீரென என்ன நினைத்தானோ மேடையின் மேல் ஏறி அங்கே பாடிக்கொண்டிருப்பவர்களிடம் மைக்கை கேட்க அங்கே இருந்த ஊழியர்களும் தன்னுடைய முதலாளி பாடப்போகிறார் என்ற சந்தோஷத்தில் அவனிடம் மைக்கை கொடுத்தனர். ரோஜாவும் கீர்த்தியும் தீரன் என மூவரும் ஆச்சரியமாக தேவை நோக்க ரோஜாவை நினைத்து பாட ஆரம்பித்திருந்தான்.
இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, இன்று யாரடிச்சு விம்மதடி கண்மணி. ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி. என்ன ஆனாலும் என்ன மாறாதே, உன்னை சேராம உள்ளம் வாழாதே. உன்னை அணைச்சாலும் நினைச்சாலும் சுகந்தானம்மா. இது நீ இருக்கும், இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, இங்கு யாரடிச்சு விம்மதடி கண்மணி. ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி. பாடி முடிந்ததும் அங்கிருந்த அனைவரும் கை தட்டினர். இங்கிருந்த அனைவருக்கும் அது ஒரு பாட்டாக இருக்க சம்பந்தப்பட்ட ரோஜாவிற்கு நன்றாகவே தெரியும் இந்த பாடலை எதற்காக பாடினான் என்று. மதியம் சாப்பிடுவதற்காக அனைவரும் கிளம்ப தேவ் அவனுக்கு வைத்த சாப்பாடு சாப்பிடாமல் பார்த்து கொண்டே இருந்தான். அந்நேரம் அந்த அறையில் ஒரு ஃபைலில் தேவ் கையெழுத்து தேவைப்பட்டதால் தேவ் அறைக்குள் வந்தாள் ரோஜா. ஃபைலை தேவிடம் நீட்டியவளிடம் ஃபைலை வாங்கி எந்த உணர்ச்சியுமின்றி அதில் கையெழுத்திட்டாள். சாப்பாடு எல்லாம் சாப்பிடாமல் இருக்கவே ரோஜாவிற்கு புரிந்துவிட்டது அவன் எதற்காக சாப்பிடாமல் இருக்கிறான் என்று. வேகமாக ஒரு தட்டில் சாப்பாட்டை போட்டவள் அவன் அருகே கொண்டு வந்து அவனுக்கு ஊட்டத் தொடங்கினாள். தேவும் ரோஜாவிற்கு வழக்கம் போல் ஊட்டிவிட இருவரும் வயிறார சாப்பிட்டு முடித்தனர். ரோஜாவை பார்த்து கொண்டே இருந்தவனை அழைத்த ரோஜா, மிஸ்டர் ருத்ரதேவன், நீங்க எதையும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்கிட்ட நெருங்க வேண்டாம் என்று மட்டும் நினைக்காதீங்க. அது மட்டும் நடக்காது. என்னால யாரும் பட்னி கிடப்பதை என்னால தாங்க முடியாது. அதனாலதான் இப்படி செஞ்சேன். என் முடிவிலிருந்து நான் எப்பவும் மாற மாட்டேன் என ஏளனமாக அவனை பார்த்து கூறியவள் அவனை கடக்க முற்பட போகும் அவளை சொடக்கிட்டு அவளைப் போலவே அழைத்த தேவ், மிஸ்ஸஸ் ருத்ரதேவன், நீங்களும் கேட்டுக்கோங்க. நீங்க நினைப்பது எதுவும் எந்த காலத்திலும் நடக்காது. உங்களை மீண்டும் முதல்ல இருந்து காதலிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு நாள் நீங்களே என்ன நெருங்கி வருவீங்க, நான் வர வைப்பேன் என அவன் அவளுக்கு பதில் சவாலிட அவன் பேசியதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினாள் ரோஜா. முட்டாள், நான் சாப்பிடாம இருக்கிறதையே உன்னால தாங்க முடியலையே, இதுல வேற என்னை விட்டு தள்ளி தள்ளி இருக்க போறியா? பார்க்கலாம்டி என் செல்ல பொண்டாட்டி. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.